தற்போதைய அண்மை செய்தி, இன்று நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்தும் போது குடியரசுத் தலைவர் மிகவும் சோர்வடைந்து விட்டார் என்று கூறப்பட்ட நிலையில் அது தொடர்பாக குடியரசுத் தலைவர் மாளிகை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை தலைமைச் செய்தியாளர் சிவா வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவா, கூடுதல் விவரங்கள்.
வினிதா, ஆண்டினுடைய முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் குடியரசுத் தலைவர் உரையாற்றுவது வழக்கமாக இருக்கக்கூடிய நிலையில இன்றைய தினமும் அதே மரபை பின்பற்றி குடியரசுத் தலைவர் Droupadi Murmu இரண்டு அவைகளிலும் சேர்த்தபடி இந்த தன்னுடைய உரையை ஆற்றியிருந்தார். அவருடைய உரை குறித்து பல்வேறு அரசியல் கட்சிகள், குறிப்பாக எதிர்கட்சியான Congress பொதுவெளியில ஊடகங்கள் மத்தியில பேசும்போது ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தது. அதாவது குடியரசுத் தலைவர் உரையாற்றும் போது சோர்வடைந்து விட்டார் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தது. இதற்கு குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து தற்போது அதற்குரிய ஒரு விளக்கம் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த விளக்கத்தில் அவர்கள் குறிப்பிட்டிருப்பது, Congress கட்சியை சேர்ந்த ஒரு முக்கிய தலைவர்கள் உயர் பதவியில் அவருடைய உயர் பதவியையும் மறந்துவிட்டு அவருடைய கண்ணியத்தையும் மறந்துவிட்டு மற்றவருடைய மனதை புண்படுத்தக்கூடிய கருத்துக்களை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள். குடியரசுத் தலைவர், அதாவது ஜனாதிபதி தன்னுடைய உரையினுடைய இறுதியில் சோர்வடைந்து விட்டதாகவும் அவரால் பேச முடியவில்லை என்ற ஒரு கருத்தை அந்த தலைவர்கள் தெரிவித்திருப்பதாக குடியரசுத் தலைவர் மாளிகை அந்த கருத்தை குறிப்பிட்டு தங்களுடைய விளக்கத்தை தெரிவித்திருக்கிறது. அதாவது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது நீண்ட உரையினுடைய முடிவில் ஒரு சில வார்த்தைகள் என்பது சிலருக்கு புரியாதபடியாக இருக்கலாம் அல்லது அது சோர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையிலாக புரியலாம் என்பன போன்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கக்கூடிய அவர் தான் எந்த வகையிலும் சோர்வடையவில்லை, அதாவது குடியரசுத் தலைவர் எந்த வகையிலும் சோர்வடையவில்லை, உண்மையில் அவர் உற்சாகத்தோடு தான் தங்களுடைய உரையை நிகழ்த்தி இருக்கிறார். சமூகத்துல சமூகங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு தரப்பினருடைய முன்னேற்றத்திற்காக, குறிப்பாக பெண்களுடைய முன்னேற்றம், விவசாயிகளுக்கான முன்னேற்றம் போன்றவற்றை பேசும்போது ஒருபோதும் அது சோர்வை ஏற்படுத்தாது என்ற ஒரு விளக்கத்தை குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து அதற்கான விளக்கமாக தற்போது வழங்கியிருக்கிறார்கள். எனவே ஒரு சில தலைவர்கள் தங்களுடைய சொந்த மொழியில் பேசும்போது அது ஒரு சொற்பொழிவை ஆற்றுவது போல அவர்களுக்கு இருந்திருக்கும். இதனால் அவர்கள் அந்த தவறான எண்ணத்தை அவர்களுக்கு அது உருவாக்கி இருக்கலாம் என்றும் குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து அதற்குரிய விளக்கமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற மோசமான கருத்துக்களை பொதுவெளியில அரசியல் கட்சிகள், குறிப்பாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் முன்வைப்பதை தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலும் குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து கொடுத்திருக்கக்கூடிய இந்த விளக்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வினிதா.
விவரங்களுக்கு நன்றி சிவா.